Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம முட்டை பொடிமாஸ் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கால் ஸ்பூன் அளவு சோம்பு, பொடியாக கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம். நான் நாலு முட்டைக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் முட்டை ஜாஸ்தியாகவோ கம்மியாகவோ எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த அளவு வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கட்டும். நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டுருக்குறோம். வெங்காயம் வதங்கட்டும். பார்த்திங்கன்னா நான் நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம முட்டையை வந்து உடச்சி வேறு பாத்திரத்தில் மாற்றி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்தளவு வதங்கினா போதும். இதில் அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கினாலே போதும். இது கூட பொடியாக கட் பண்ண ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு வெங்காயத்தையும் தக்காளி வதக்கிடலாம். நம்ம உப்பு சேர்த்து வதக்கிறனால தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் அளவு குருமிளகு பொடி போட்டு வதக்கி விட்டுடலாம். எல்லாம் கலந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதெல்லாம் ஓரத்தில் தள்ளி வச்சுட்டு நம்ம சென்டரில் முட்டையை ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியமில் வச்சு முட்டையை ஊற்றிடுங்க. இப்போ கரண்டியால் நம்ம லைட்டாக கலக்கி விடலாம். முட்டை பாதி அளவு வெந்து வரும் பாருங்கள். அப்போ நம்ம இந்த வெங்காயம் தக்காளி கூட வதக்கி விட்டால் போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மசாலா கூட கலந்து விட்டுறலாம். அவ்வளோதானுங்க, கலந்து விட்டாச்சு. இது கூட முட்டை பொடிமாஸ் சூப்பராக ரெடி ரெடி ஆயிருச்சு. இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்தி நல்லா கலந்து கொடுத்தோம்னா சூப்பரான முட்டை பொடிமாஸ் ரெடி. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.